பசங்களா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எழுத்துக்கள் மொத்தம் நான்கு. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐ, ஓ, ஓ, ஔ. இந்த நான்கு எழுத்துக்கள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க இப்போ ஐ அறிவோம் அப்படின்னு போகலாம். ஐ அறிவோம். இங்கே பாருங்கள், ஒரு என்ன இது இங்கே இருக்குது உங்களுக்கு தெரியுமே? ம் மீன் தொட்டி. மீன் தொட்டி அந்த பொண்ணு பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க? ஐ அழகாக இருக்கே அப்படிங்கிறாங்க இல்லையா? இங்கே பாருங்கள், ஐ எழுத்துக்களில் ஐவர், ஐ வ இர் ஐவர். அடுத்தது என்ன இருக்குது? ஐந்து. ஐ இந்து ஐந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஐவர் ஐந்து, ஐ அறிவோம்ல. அடுத்தது பாருங்கள், ஓ அறிவோம்ல. ஒட்டகம், ஒலிபெருக்கி, ஒன்று, ஒலிப்பான். இங்கே பாருங்கள், ஓ இ ட க இம் ஒட்டகம். சொல்லுங்க, ஓ இ ட க இம் ஒட்டகம். ஒலிபெருக்கி, ஓ லி இப் பே ரு இ கி ஒலிபெருக்கி. ஒன்று, ஓ இன்று ஒன்று. ஒலிப்பான், ஓ லி இப் பா இன் ஒலிப்பான். பா பக்கத்தில் துணக்கால் வந்திருக்கா, அப்போ நல்லா இழுத்து சொல்லணும், அப்படி தானே? ம் ஆமாம். வாங்க இப்போ திரும்ப சொல்லுங்கள். ஓ அறிவோம்ல ஒட்டகம், ஒலிபெருக்கி, ஒன்று, ஒலிப்பான். அடுத்தது ஓ எழுத்துக்கு போகலாமா? இங்கே வாங்க. ஓ அறிவோம்ல இது என்னது? ம் ஓநாய், ஓடம், ஓலை. இது ஓணான். ஓணான், ஓடம், ஓலை, ஓநாய். திரும்பி பாருங்க, இப்போ சொல்லுங்க. ஓ நா இன் ஓணான். ஓ ட இம் ஓடம். ஓ லை ஓலை. ஓ நா துணக்கால் வந்திருக்கா, அப்போ நல்லா இழுத்து சொல்லணும். ஓ நா இ ஓநாய். இப்போ திரும்பி சொல்லலாமா? ஓல ஓணான், ஓடம், ஓலை, ஓநாய். அடுத்தது வாங்க ஔ. ஔல இங்கே யார் இருக்கா பாருங்க. ஔவை, ஔவை, ஔவை. ஔவை எழுத்துக்கள்ல ஔவை, ஔவை, ஔடதம் ரெண்டு தான் இருக்கும். ஔ ட த இம் ஔடதம். ஔல ஔவை, ஔடதம். இன்றைக்கி நம்ம நான்கு எழுத்துக்கள் பார்த்துருக்கோம். ஐ ஓ ஓ ஔ. நாளைய வகுப்பில் மீண்டும் நம்ம சந்திக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.